தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது. ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது. எலும்பு மூட்டையும் மஞ்சையும் அவ்வாறே ஊடுருவுகிறது. உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கிறது என்று எபிரேயர் நூல் 4ஆம் அதிகாரம் 12இல் வாசிக்க கேட்கின்றோம். ஆம் அன்பு சகோதரங்களே, கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளதாகவும் ஆற்றல் வாய்ந்ததாகவும் இருக்கின்றது. ஆம், நாம் ஒவ்வொருவரும் இன்றைய விவிலியத்தில் கையில் எடுப்போம். விவிலியத்தில் உள்ள நமக்கு பிடித்த பகுதிகளை வாசிப்போம். வாசிப்பவற்றில் நமக்கு எந்த வார்த்தையானது அளவுக்கு அதிகமாக பிடித்திருக்கின்றதோ அந்த வார்த்தையை வைத்து தியானித்து பார்ப்போம். இந்த தியானத்தின் வழியாக கடவுள் நம்முள் பேசுவதை நம்மால் கேட்க முடியும். ஆம், கடவுளோடு உரையாடுவோம், அவரது அன்பை சுமைப்போம். ஆமேன்.